Welcome you all. TNSTCலேருந்து driver கண்டக்டருக்கு உண்டான ரெக்ரூட்மெண்ட் பற்றி ஆல்ரெடி அப்டேட், அஃபீஷியல் அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ அதை தொடர்ந்து இதற்குண்டான நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் ஆக போகுது, அண்ட் then இன்னொரு ஒரு ஹாப்பி நியூஸுமே உங்களுக்கு வச்சிருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபர்ஸ்ட் அந்த முக்கியமான அறிவிப்பை பார்க்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு Happy News சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை சொல்லிடுறேன். ஸோ நம்மளுடைய சேனல் சார்பாக உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ், TNSTC driver கண்டக்டருக்கு தேவையான study materials, model questions, previous year கொஸ்டின்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம் இல்லையா. ஸோ அது வந்து உங்களுக்கு யூஸ்வலாக 550 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். 550 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா study materials, model questions, previous year question எல்லாமே சேர்த்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதை இப்போ ஜஸ்ட் உங்களுக்கு ஆஃபரை வந்து பார்த்திங்கன்னா வெறும் 2 டேஸ்க்கு, வெனஸ்டேயும் தேர்ஸ்டேயும் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 500க்கு நான் உங்களுக்கு study materials, model questions, previous year questions எல்லாமே தரேன். ஸோ ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, ப்ரோ அட்லீஸ்ட் ஒரு 500ஆச்சும் பண்ணுங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுடைய சுச்சுவேஷனுக்காக 500க்கு நம்ம பண்ணுறோம். இதில் என்னென்ன கவர் ஆகுது அப்படின்றத ஒன்ஸ் தெளிவாக சொல்லிடுறேன். Study materials. So first study மெட்டீரியல்ஸ்லேருந்தே பார்க்கலாம். ஸோ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மொத்தமாக இதில் 3 பார்ட்டாக பிரிச்சிருப்பாங்க எக்ஸாமில், part A, part B, part C அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த பார்ட் ஏல நமக்கு என்னென்ன கேட்பாங்க அப்படின்னா ஜென்ரல் தமிழ் இருக்கும்.
ஸோ பார்ட் பியில் ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. பார்ட் சியில் தொழில்முறை திறனறி தேர்வு கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஓவராலாக சேர்த்து நமக்கு 100 கொஸ்டின்ஸ் வரும். இதில் ஜென்ரல் தமிழ் 50 கொஸ்டின்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட் ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ தொழில்முறை திறனறி தேர்வுலேருந்து ஒரு 30 கொஸ்டின்ஸ், ஓவராலாக 100 கொஸ்டின்ஸ் நமக்கு இதிலிருந்து வரும். இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ்லாம் நம்ம உங்களுக்கு எப்படி கவர் பண்ணுவோம் அப்படின்னா ஜென்ரல் தமிழுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சிலபஸ் வாரியாக தனித்தனியாக உங்களுக்கு PDF வந்து கொடுத்துருவோம். ஜென்ரல் நாலேஜ்க்கும் அதே போல் தனித்தனியாக சிலபஸ் வாரியாக கொஸ்டின்ஸ் எல்லாமே எடுத்து அதற்குண்டான பிடிஎஃப்மே கொடுத்துருவோம். ஸோ நெக்ஸ்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பார்ட் சி, அதுக்குமே உங்களுக்கு சிலபஸ் வாரியாக தனித்தனியாக கொஸ்டின்ஸ் எல்லாமே கொடுத்த மாதிரி ஸ்டடி மெட்டீரியல்ஸ் PDF தனியாக ஓவராலாக ப்ரொவைட் பண்ணிடுவோம். இதுவே உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 95% கவர் ஆயிடும். இது போக எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு 10 மாடல் கொஸ்டின்ஸ் கொடுக்குறோம். ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல்ஸை படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. பட் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுக்கு தியரி மாதிரி இருக்குது அந்த மாதிரிலாம் கிடையாது. Full and full line by line கொஸ்டின்ஸாக தான் இருக்கும். 4 சாய்ஸ் கொஸ்டின் அந்த மாதிரி கான்செப்டில் தான் உங்களுக்கு எல்லாமே எடுத்திருப்போம். அதே மாதிரி தான் மாடல் கொஸ்டினில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸுமே ஒவ்வொரு கொஸ்டின்ஸுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ ஒரு மாடல் கொஸ்டின் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 100 கொஸ்டின்ஸ் கவர் ஆகும். ஸோ டோட்டலாக 10 மாடல் கொஸ்டின்ஸ்க்கு 1000 கொஸ்டின்ஸ் கவர் ஆகும். இந்த 1000 கொஸ்டின்ஸு ரொம்ப ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸாக தான் இருக்கும். ஸோ இந்த 10 மாடல் கொஸ்டினை படித்தா மட்டுமே கூட நீங்கள் வந்து அரௌண்ட் ஒரு 75 to 80% வந்து எக்ஸாமுக்கு ரெடி ஆனதுக்கு ஈக்குவல் ஆயிரும். ஏன்னா அந்த மாதிரி தான் மாடல் கொஸ்டின்ஸுமே இருக்கும். ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ப்ளஸ் மாடல் கொஸ்டின்ஸை நீங்கள் கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக சொல்கிறோம், நம்ம தர்றதை மட்டும் படித்தாலே போதும். எக்ஸ்ட்ரா நீங்கள் எதுவுமே படிச்சிருக்கணும்னு தேவையில்ல. சிம்பிளாக ஒரு கொஸ்டின் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சிருக்கணும்னு தேவையில்லை. ஏன்னா எல்லா கொஸ்டின்ஸுமே நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல்ஸ் மாடல் கொஸ்டின்ஸ்லேயே கவர் ஆயிருது இல்லையா? ப்ளஸ் இது கூட எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு previous year question with answer கீயோட கொடுத்துருவோம். ஸோ நான் கேரண்டடாக சொல்லக்கூடியது என்னென்னா, நம்ம தரதை படித்தாலே நீங்கள் வந்து TNSTC driver conductor எக்ஸாமை ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். ஸோ இது எல்லாமே கம்ப்ளீட்லி PDF format தான். ஸோ 2 டேஸ் மட்டும் தான் ஆஃபர் பண்ணியிருக்கோம், Wednesday Thursday. So 2 days join பண்ணக்கூடிய எல்லாத்துக்குமே 500 மட்டும்தான். 500 பே பண்ணிட்டு நீங்கள் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு complete study materials, model question, previous year question எல்லாமே குரூப்பில் வந்துடும். குரூப்பில் ஆட் பண்ணி விட்டுருவோம். மறந்துடாதீங்க மக்களே, உங்களுக்கான ஒரு அருமையான ஆஃபரை வந்து கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணிடாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒரு முக்கியமான அறிவிப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அப்படி என்னடா முக்கியமான அறிவிப்பு அப்படின்றதானே கேட்குறீங்க. ஸோ driver conductor ரெக்ரூட்மெண்ட் உண்டான நோட்டிஃபிகேஷன் ஜனவரி மந்தில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க நமக்கு அஃபீஷியலாக. ஸோ எல்லா ப்ராசஸுமே மேக்ஸிமம் கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ டிசம்பரில் ரிலீஸ் பண்ண வேண்டியதாக இருந்தது. பட் டிசம்பரில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு உண்டான சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வராததுனால ஜனவரி மந்தில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இப்போவுமே இதுக்கு சுச்சுவேஷன் கரெக்டாக வந்துச்சு அப்படின்னா டிசம்பர்லேயே கூட ரிலீஸ் ஆகலாம். இப்போ டிசம்பரில் ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு கம்மி தான். கண்டிப்பாக ஜனவரி மந்தில் TNSTC driver கண்டக்டருக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகும். ஸோ அதற்குண்டான அப்டேட்டுமே கூடிய சீக்கிரத்தில் அஃபீஷியல் அப்டேட் வேணும்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா டேரெக்டாக TNSTCயில் ஒர்க் பண்ணுறவங்க மூலியமாக கூட நான் உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு TNSTC பற்றி ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது, ஸோ அந்த சம்பள ஸ்லிப்பு பற்றி ஏதாச்சும் டவுட் இருக்குது, இது மாதிரி நீங்கள் எந்த டவுட்ஸ்னாலும் தாராளமாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. உங்களுக்கு அதற்குண்டான வீடியோ தனியாகவே போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஒன் ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங் this video. Bye.